அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டோம், கொஞ்சம் மத மதப்பாக இருக்கும். ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கு நம்முடைய கரூர்ல இருந்து வந்திருக்காங்க சுமதி மேடம், நம்முடைய சூரியன் சுந்தர்ராஜ ஐயா அவர்களுடைய மாணவி. அதே சமயத்தில் அந்த ஜோதிடத்தை நடைமுறையில் மக்களுக்கு எப்படி இருக்கு, எப்படி பண்ணுனா அது கியூர் ஆகும், அந்த மாதிரி ஒரு நுட்பத்தோடு சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்ட நபர். அவர்களை மேடைக்கு அலங்கரிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து நமது புலிப்பாணி சிவகுமார் ஐயா அவர்கள் அவருடைய உரையை ஆற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அனைவரையும் வணங்கி, என்னுடைய குருநாதர் சூரியன் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி என் உரையை நான் தொடங்குகிறேன். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இது வந்து திருக்குறள்ல திருவள்ளுவர் வந்து அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்கிறாரு. ஆனா ஒரு நமக்கு யாராவது உதவி செஞ்சாங்க அப்படின்னா அதை நம்ம மறக்காம இருக்கலாம், மறந்துடக்கூடாது. ஆனா வந்து நமக்கு யாராவது தீங்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள மன்னிச்சரணும், மறந்துடக்கூடாது. ஆனா மன்னிச்சரணும். அவங்க செஞ்சதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அனுபவமா நம்ம எடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு அனுபவமே சிறந்த ஆசான். தீங்கு செய்தவர்களை மன்னித்து விட வேண்டும். ஆனால் அவர்கள் செய்ததை நாம் நம் வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக எடுத்து, ஒரு அனுபவமாக எடுத்து நாம் அதை அனுபவத்தில் பயன்படுத்த வேண்டும். அனுபவமே சிறந்த ஆசான். அதே மாதிரி கன்னி தெய்வம் வந்து எல்லா வீட்லயும் வந்து கும்பிடுறாங்க. அது வந்து எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஜாதக கட்டத்துல வந்து சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த மூணுலயும் வந்து சூரியனும் சுக்கிரனும் வந்து இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டுல கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா இப்ப முன்ன வந்து அவங்க அப்பா செஞ்சதை அப்படியே வந்து பையன் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து சுக்கிரன் மட்டும் தனித்து சிம்மம், விருச்சகம், கும்பம் இதுல இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டுல அப்பா செஞ்ச அந்த வழிபாட பையன் வந்து செய்யல அப்படின்றது வந்து கணக்கு வருது ஜாதகத்துல. இது வந்து நீங்களும் வந்து நீங்க ஜாதகம் பாக்குறப்ப வந்து நீங்க ஆய்வு செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்குரியவரா இருந்து 8ஆம் இடத்து சாரமே வாங்கி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு பெண் சாபம் பெற்றவர்களாக, அது இந்த பிறவியில் பெண் சாபம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்புறம் அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு கர்மஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்து 8ஆம் இடத்துக்குரிய சாரம் வாங்கி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு வந்து சரிவர பண்ணாத மாதிரி தான் இருக்குதுங்க. இது வந்து நீங்களும் வந்து உங்களோட ஜாதகம் பாக்குறப்ப நீங்களும் ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். இது வந்து என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். நானு எந்த லக்னமாக இருந்தாலும் 10ல் சுக்கிரன் அமர்ந்து, கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து 8ஆம் இடத்துக்குரிய 8ஆம் பாவகத்துக்கு உரிய அதிபதியின் சாரம் வாங்கி இருந்தா அவங்க வீட்டுல கன்னி தெய்வ வழிபாடு சரியாக செய்யல அப்படின்றது தெரியுது. அது வந்து முக்கியமா வந்து சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த மூணுலயும் வந்து சுக்கிரன் வந்து தனித்து நின்று அது லக்னத்துக்கு 8ஆம் இடமாக வந்து அது வந்து கர்மஸ்தானத்தின் அதிபதியோட சாரம் வாங்கி இருந்தது அப்படின்னா அவங்க வந்து வீட்டுல கன்னி தெய்வ வழிபாடு வந்து சரிவர செய்யல அப்படின்றது கணக்கு வருதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை வந்து பாக்கலாங்க. பெண் ஜாதகம், சிம்ம லக்னம், லக்னாதிபதி வந்து சூரியன், சூரியன் சுயசாரமே பெற்று லக்னத்திலேயே வந்து இருக்குது. அப்ப இந்த ஜாதகர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா சூரியனுக்குரிய காரகங்களை பெற்று இருப்பாங்க. நல்ல ஆளுமை திறமையோட இருப்பாங்க, சுய கௌரவத்தோட இருப்பாங்க, சொந்த கால்ல நிப்பாங்க, யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா புதன் வந்து கல்விக்கு காரகர். இந்த புதன் வந்து சந்திரன் சாரம் பெற்று சிம்ம லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்ந்துள்ளது. அதனால இந்த ஜாதகர் வந்து கல்வி வந்து எப்படி பயின்றிருக்காங்க அப்படின்னா ஹாஸ்டல்ல இருந்து தான் படிச்சிருக்காங்க, வீட்டுல இருந்து படிக்கல. அதாவது 12ஆம் இடம் அப்படின்னா மறைவு. அதனால புதன் வந்து சந்திரன் சாரம் வாங்கி சந்திரன் வந்து லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்குது அப்படின்றதுனால இந்த ஜாதகர் வந்து ஹாஸ்டல்ல இருந்து தான் படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 3ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆபரணங்கள். 3ஆம் இடம் லக்னத்து சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 3க்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து புதன் சாரம் பெற்றுள்ளது. அந்த புதன் வந்து சந்திரன் சாரம் பெற்று அந்த சந்திரனும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் உள்ளது. 12 அப்படின்றது வந்து சேமிப்பு கிடங்கு. அதனால இந்த ஜாதகர் வந்து அவங்களோட நகைகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லாக்கர்ல அடமானமா வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்றது வந்து வீடு. 4ஆம் இடம் அப்படின்றது வந்து வீடு, சொந்த வீடு. இப்ப சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து கேது சாரம் வாங்கியிருக்கு. அதாவது எந்த அதிபதி 4ஆம் இடத்துல எந்த அதிபதியாக இருந்தாலும் அந்த அதிபதி கேது சாரம் ராகு சாரம் வாங்கி இருந்தது அப்படின்னா அவங்க சொந்த வீட்டுல இருக்க முடியாது. அதனால இவங்க வந்து ஜாதகர் வந்து வாடகை வீட்டுலதான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பூர்வ புண்ணியம் அப்படின்னு பார்த்தோம்னா